ஜெர்மன் மக்களை அவதானமாக செயற்படுமாறு நிதி அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெர்மன் முழுவதும் உள்ள குடிமக்களுக்கு போலி வரி அறிவிப்புகள் தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பதிலளிக்க முயற்சிக்க வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. போலி வரி அறிவிப்பில் குடிமக்களிடம் செலுத்த வேண்டிய வருமான வரியை செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். கடிதங்களை பெற்ற பிறகு சிலர் சந்தேகமடைந்து நிதி அமைச்சகங்களை தொடர்பு கொண்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னர் அதிகாரப்பூர்வ அதிகாரிகளிடமிருந்து கடிதங்கள் தங்களிடமிருந்து வந்தவை அல்ல என்பதனை அறிந்து கொண்டனர். முதலில் பெறுநரின் பெயர் மற்றும் முகவரி சரியாக இருந்ததால் கடிதங்கள் உண்மையானவை என்று தோன்றியது. இருப்பினும் கடிதத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வரி எண்கள் மற்றும் வரி அடையாள எண்கள் தவறாக இருந்தன. கடிதங்களுக்கு பதிலளிப்பதை எதிர்த்து பிராண்டன்பர்க் நிதி அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்தது. நிதி அமைச்சகத்தின் பெயரில் மோசடி மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்படுகிறது. அத்தகைய கடிதம் உங்களுக்கு வந்தால் கடிதத்தில் உள்ள தனிப்பட்ட வரி எண்ணை உடனடியாக ஒப்பிட்டு பார்க்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு உள்ளூர் வரி அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். நீங்கள் தொடக்கத்திலிருந்தே பாதுகாக்கப்பட விரும்பினால் வரி நிர்வாகத்தின் இலவச போர்ட்டலை பயன்படுத்தலாம். அங்கு நீங்கள் வரி மதிப்பீட்டின் மின்னணு அறிவிப்புக்கு ஒப்புதல் அளிக்கலாம். பின்னர் இனி தபால் மூலம் அனுப்பப்படாது. சில வாரங்களுக்கு முன்பு ஸ்பாம் மின்னஞ்சல்களும் அனுப்பப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. குடிமக்கள் மத்திய நிதியமைச்சகத்தின் பெயரில் வரி ஏய்ப்பு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். அபராதம் அல்லது கைது செய்யப்படுவதை தவிர்க்க ஒரு மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ள வேண்டும். இதனை செய்ய பயனர் இணைக்கப்பட்ட இணைப்பை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் திறக்கும் பக்கத்தில் தரவு கூறப்படும். ஏமாற்றப்படுவதை தவிர்க்க இணைப்பை கிளிக் செய்ய வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.